நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல், அந்த தேர்தலில் எத்தகைய பணிகளை பாரதிய ஜனதா கட்சியுடைய நிர்வாகிகள் செய்தார்கள், தேர்தல் முடிவிற்கு பின்பு அடுத்த கட்டமாக வர இருக்கின்ற எதிர்காலத்திலே பாரதிய ஜனதா கட்சியுடைய நடவடிக்கைகள் எப்படி இருந்திட வேண்டும், எது மாதிரியான பணிகளை மேற்கொள்வதால் இப்ப எத்தகைய வெற்றியை நோக்கி நாம் பயணிக்க முடியும் என்பதையெல்லாம் பற்றி ஆராய்வதற்காக ஆய்வுக்குழு தமிழகம் எங்கும் இன்றைக்கு நேற்றைக்கு முன்தினத்திலிருந்து ஆய்வு நடத்தி கொண்டிருக்கிறோம். நேற்றைக்கு மதுரையிலே ஆய்வு நடைபெற்றது. இன்றைக்கு நம்முடைய நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் ஆய்வு மேற்கொள்வதற்காக எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் ராமசீனிவாசன் அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள். எனவே அவருடைய வருகையை நாங்கள் பயன்படுத்திக் கொண்டு நாம் புதிதாக அமைத்திருக்கக்கூடிய அந்த ஷெட்டு திறப்பு விழாவும் கூட்டரங்க திறப்பு விழா, அதில் நாடாளுமன்ற தேர்தலிலே பணியாற்றிய நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவிக்கின்ற அந்த நிகழ்ச்சி, இதையெல்லாம் வைத்திருக்கிறோம்.
கூட்டரங்கம்.
பொதுவாக இன்றைக்கு தமிழகத்தில் நடைபெறுகிற அரசியல் நிகழ்வுகள் ஜனநாயகத்திற்கு புறம்பாக நடைபெறுகிற நிகழ்வுகளாக இருந்து கொண்டிருக்கிறது. அதுவும் சட்டப்பேரவையிலே நம்முடைய சட்டப்பேரவை தலைவர் டெல்லியிலே இவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எப்படி செயல்படுறார்கள் என்பதையெல்லாம் மறந்துவிட்டு, எங்கே தமிழகத்தினுடைய சட்டப்பேரவை தான் இவர் ஒழுங்காக கான்ஸ்டியூஷன் பிரகாரம் நடத்துவதாக அவர் நாடகமாடிக்கொண்டு அவர் இஷ்டத்திற்கு பேரவைத் தலைவர் பதவியிலே உட்கார்ந்து கொண்டு அவர் இஷ்டத்திற்கு பேசுகிறார் மாமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்களை. ஆக இது போன்ற நிகழ்வுகளை எல்லாம் இந்த நாடு பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. கான்ஸ்டியூஷன் பெயரிலே நாங்கள் ஏதோ கான்ஸ்டியூஷனை காப்பாற்றுகிறோம் என்று சொல்லிவிட்டு எத்தகைய தவறான நடைமுறையை நாடாளுமன்றத்தில் அவர்கள் செய்தார்கள் என்பது இந்த நாட்டு மக்கள் அறிந்திருக்கிறார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவி இருக்கிற போது ஒரு மூன்றாம் தர நான்காம் தர ஒரு மந்திரியுடைய பெயரை சொல்லி அவர்கள் பதவியேற்கக்கூடிய சூழ்நிலை, அது எந்த கான்ஸ்டியூஷனில் இருக்கு? அவன் கையில் வச்சிருக்கிற சின்ன புத்தகத்தில், அது ராகுல் காந்தி வச்சிருக்கிற கான்ஸ்டியூஷன் புத்தகத்தை கூட எடுத்து படிச்சு பார்க்கட்டும், இல்லை இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு பதவி ஏற்றாங்களோ அதை கூட எடுத்து படிச்சு பார்க்கட்டும். எந்த கான்ஸ்டியூஷனில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி ஏற்கிற போது இப்படி சின்ன பசங்க பேரெல்லாம் சொல்லணும், அப்படி சொல்லி தான் பதவி ஏற்கணும் அப்படின்னு சில்லறை சில்லறை மந்திரிகளுடைய பெயரை சொல்லி பதவி ஏற்கணும்னு சொல்லி எந்த கான்ஸ்டியூஷனில் இருக்குன்னு தெரியல. ஸோ அன்கான்ஸ்டியூஷனலாக இன்னைக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான். அதை விட்டுவிட்டு பெருமா பேரவை தலைவர் வந்து கான்ஸ்டியூஷன் இல்லாமல் தினம் போராட்டம் பண்ணுறாங்க, அது வெளியேற்ற வெளியே எல்லாரும் வந்து இந்த கூட்டத்தொடர் முழுவதுமே அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் வெளியேற்றுகிறேன் அப்படியெல்லாம் சொல்றாரு. அது வந்து இப்போ நாட்டு நடைமுறைக்கு பத்திரிகைகள், ஊடகங்கள் இதை கண்டிச்சு ஒன்றுமே இது வரைக்கும் யாருமே இதை ஒரு டிஸ்கஷன் வைக்க மாட்டேங்கிறாங்க. சட்டப்பேரவைத் தலைவர் நடந்து கொண்டது சரிதானா, அல்லது திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இப்ப நாடாளுமன்றத்தில் பதவியேற்கிற போது சில்லறை மந்திரி பெயரை சொல்லி பதவியேற்றார்களே, அது சரிதானா என்பதையெல்லாம் அவர் வாத பொருளாக வைக்கலாம். அவர்கள் அதெல்லாம் வைக்கிறதில்லை. இதெல்லாம் குறித்து எங்ககிட்ட எல்லாத்தையும் விளக்கிறதுக்காகவும், இதை எங்களுடைய அடுத்த கட்ட நடைமுறையை நாங்கள் எப்படி செயல்படுவது என்பதையெல்லாம் எங்களுக்கு ஆலோசனை வழங்குவதற்காக எங்களுடைய பொதுச் செயலாளர் வந்திருக்கார். அங்கே பொதுச் செயலாளர் அவர் பத்திரிகையாளர் சந்திக்கிறார். நீங்கள்
விளையாட்டுத்துறை அமைச்சர் தான் சில்லறை அமைச்சர்.
விளையாட்டு விளையாட்டு அப்படி வச்சுங்க. விளையாட்டுத்துறைனா எந்த விளையாட்டு? அரை விளையாட்டா இல்லை அரை இன்டோர் கேம்ஸா அவுட்டோர் கேம்ஸா? என்ன அவர் அவுட்டோர் கேம்ஸ் பண்ணி நான் தெரிஞ்ச வரைக்கும் அவர் இன்டோர் கேம்ஸ் நல்லா நல்லா விளையாடுவார்னா கேள்விப்பட்டேன்.
டென்னிஸ்.
இன்டோர் கேம்ஸ் நிறைய இருக்குல்ல, செஸ் இருக்கு, கேரம் இருக்கு.
என்னென்ன கேம் சார்? என்னென்ன கேம் விளையாடுவார்?
அதான் எல்லா கேமும், பாஸ்கெட் பாலு, சாரி, இது வாலிபாலு, என்ன நம்ம அது மாதிரி அவர்.
வாலிபால்.